வணக்கம் நேயர்களே, Sri Kuberan TV நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நான் பார்க்க போகிறது வார ராசி பலன் பதிமூணாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. டிப் ஆஃப் the week மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோட லாஸ்ட்டில் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி மெயினாக ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். நீங்கள் வந்து ராசிக்கு பார்க்குறீங்க, இல்லைன்னு இல்லை, ஸோ அது தப்பானா தப்பு இல்லை. அது வந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு பர்சன்ட் தான் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். இப்போது நான் வந்து உங்களுக்கு வந்து இந்த பலன் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இந்த லக்னம் லக்னம் லக்னம்னு சொல்லுவேன். ஸோ நிறைய பேர் வந்து கன்ஃபியூஷனில் எனக்கு கால் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வந்து விஷயத்தை தெளிவாக சொல்லிடுறேன். லக்னம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களது ஜாதகத்தில் லான்னு போட்டிருக்கோம் கட்டத்தில். ஸோ சந்திரன் இருக்கிறது ராசி, லக்னம்ங்கிறது லான்னு உங்கள் ஜாதகத்தில் போட்டிருக்கோம். அதை எடுத்துக்கோங்க. ஸோ அந்த லாங்கிற ராசி என்னவோ அந்த ராசிக்கு பலன் பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போகிறேன். இப்போ நான் வந்து மகர லக்னம், ஓகேங்களா, விருச்சிக ராசி. ஸோ என்னுடைய சந்திரன் விருச்சிகத்தில் இருக்குது, லக்னம்ங்கிறது magaram. நான் ராசி பலன் பார்க்கணுன்னா எதுக்கு பார்க்கணுன்னா மகர ராசிக்கு பார்த்தேன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நான் சொல்கிற பலன்கள் அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த லக்னத்துக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க. இப்போ நான் மகர லக்னம் அனுபவம் நான் மகர ராசிக்கான பலன் பார்க்கும்போது அது ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டாக இருக்கும். அதில் பலன் சொல்லும்போதே நான் சொல்லுவேன், இந்த சுக்கிர திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க, சூரிய திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க, அந்த தசா புத்தி அந்தரம் சொல்லுவேன். நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா இந்த ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம என்ன லக்னம்ங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அந்த ராசிக்கு போய் நீங்கள் பாருங்கள், நம்பர் ஒன். நம்பர் டூ, உங்களுக்கு என்ன திசை புத்தி அந்தரம் நடக்குதுங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூரிய திசை நடக்குது, சந்திரன் அந்தரம் நடக்குது, ராகு புத் புத்தி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த மூணுத்தையும் எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சு நீங்கள் பலன் பார்க்கும்போது நான் சொல்வேன், ராகு திசை புத்தி அந்தரம் நடக்கணும், இப்படி நடக்கணும். இது சும்மா அப்படியே பக்கத்தை எழுதிக்கோங்க, சின்ன சின்ன இன்ஸ்டன்ட் அப்படியே எழுதிக்கோங்க. மூணுத்தையும் கம்பைன் பண்ணிங்கன்னா அதுதான் சம்பவமாக நடக்க போகிறதுங்கிறத வந்து நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு தொண்ணூறு பர்சன்ட் பர்ஃபெக்டாக நடக்கும். இதில் வந்து எந்த மாற்றமும் இருக்காது. நீங்கள் பாருங்கள். ஸோ ஜ ராசி பலனை இப்படி பார்த்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். டிப் ஆஃப் the week மறக்காமல் பாருங்கள். மகர ராசி. ஸோ மகர ராசிக்கு வந்து உங்களது ராசி அதிபதி சனி இரண்டில் இருக்கிறதுனால நல்ல வருமானங்கள் வரும். ஸோ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இருந்தாலும் அஷ்டமாதிபதி சூரியன் இரண்டில் போகும்போது குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்கள், ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இது யாருக்கெல்லாம் நடக்கும் போது மகர லக்னமாகுது சனி திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க, சூரிய திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத வார்த்தை விளையாட்டுகள், வார்த்தை பிரச்சனைகளால் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு. பொருளாதார ரீதியில் வந்து உங்கள் பாஸ்க்கும் உங்களுக்கும் ஒரு பிரச்சனை வரும். அதே நேரத்தில் வந்து பாசஸ், நான் வந்து தொழில் நடத்திட்டேன், உங்களுக்கும் வந்து உங்கள்கிட்ட இருக்க வேலையாட்களுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு, ஒரு ஒரு சண்டை சச்சரவு வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் குடும்பத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் தலைமை பொறுப்பை நோக்கி அப்பா கிட்ட ஏதாவது கேள்வி கேட்குறோம் அப்படி இப்படின்றவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இதனால் வந்து ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. இது யாருக்கு நடக்கணும் போது மகர லக்னமாக இருந்து சனி திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க, சூரிய திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஏன்னா அந்த விஷயங்கள் கிரக சேர்க்கைகள் வந்து அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்திடும். ஸோ குடும்பத்திலும் தேவையில்லாத நபர்கள் வந்து நம்ம உள்ளே பூந்து குட்டையை கலப்புறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா, வெளி நபர்கள் யாராச்சும் வந்து நம்ம குடும்பத்தை பற்றியோ நம்ம வீட்டில் இருக்கவங்கள பற்றி ஏதாவது சொன்னோம்னா அதனால் டென்ஷன் ஆகி ஸ்ட்ரெஸ் ஆகி கத்துறதை விட்டுறணும். அதே மாதிரி வெளியில் யாராவது சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு போய் பிளாக் பண்ணுறது இதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இது யார் ரொம்ப மேஜராக பண்ணணும்னா இது கவனமாக இருக்கணும்னா மகர லக்னமாக இருந்து சனி திசை புத்தி அந்த நடக்கிறவங்க, சூரிய திசை புத்தி அந்த நடக்கிறது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மூன்றாம் தேதி மூன்றிலிருந்து குரு சுக்கிரன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. குரு உச்ச ஆட்சி சுக்கிரன் உச்சம்ங்கிற போது நல்ல வெளிநாடு வெளிநாடு சார்ந்தவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் மூலியமாக பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு, ஆன்லைன் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பணம் பாக்கெட்டை நிரப்புவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. நான்காம் அதிபதியான செவ்வாய். ஸோ நான்காம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தில் இருக்கும்போது அம்மா சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், வாகனங்கள் சம்மந்தமான விஷயங்கள் ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு இருந்தாலும் நான்காம் அதிபதி ராகு வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது ரொம்ப நாளாக விற்காத சொத்துக்கள் விற்று அதனால் ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. இது யாருக்கு நடக்கணும் போது ராகு திசை புத்தி, அதாவது மகர லக்னமாக இருந்து ராகு திசை புத்தி அந்த நடக்கிறவங்க, சுக்கிர திசை புத்தி அந்த நடக்கிறவங்க கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் நான்காம் அதிபதி செவ்வாய் ஐந்தில் இருக்கும்போது நம்ம தாயாரினால் நல்ல நன்மைகள், நல்ல ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி வந்து ஐந்து, ஸோ ஐந்தாம் அதிபதியில் வந்து செவ்வாய் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் போது கொஞ்சம் எமோஷன்ஸ் பசங்க பண்ணுவாங்க. பட் இருந்தாலும் எல்லாமே அது சின்ன சின்ன விஷயங்கள் தான், அதுக்கான ஒரு பெரிய ப்ராப்ளம்லாம் ஒன்றுமே கிடையாது. ஆறாம் அதிபதி புதன் வந்து உங்களுக்கு லக்னத்திலே அதாவது ராசியிலே இருக்கும்போது பிரச்சனைகளை தேடி உங்களுக்கு நபர்கள் வருவாங்க. ஸோ வெளி நபர்கள் வந்து யாராவது பிரச்சனை பண்ணுறதுக்காக உங்கள்கிட்ட வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி அப்பா அப்பா சம்மந்தமான உறவுகள், அப்பாவை விட்டு வந்து நீங்கள் பிரிஞ்சிருந்தீங்கன்னா இப்போ அப்பா வந்து உங்கள்கிட்ட பேசுவார், பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கொஞ்சம் வம்பு வழக்குகள் செய்கிற அப்பாவாக இருந்தாலும் கொஞ்சம் கூப்பிட்டு வச்சு பேசுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. கடன் கேட்டிருந்தீங்கன்னா கடன் உங்களை தேடி கேட்டு வருவாங்க. சார் வாங்கிக்கோங்க சார், இந்த காசு வாங்கிக்கோங்க சார் சொல்லி கேட்டு வருவதற்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது. பட்டு வாங்கணுமான்றதை யோசிச்சுக்கோங்க. அதே மாதிரி வேலை இல்லாதவர்கள், ரொம்ப நாளாக வந்து வேலை இல்லைங்க, வேலை தேடிக்கணும், அவங்களுக்கு வந்து வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு அப்படின்னும் போது புதன் திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். ஸோ இது வந்து சிறப்பாக இருக்கும். இது வந்து மகர லக்னமாக இருந்து புதன் திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க ஒரு பெரு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு, வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏழாம் அதிபதி, ஸோ ஏழாம் அதிபதிக்கு வந்து குருவின் பார்வை இருக்கிற நல்ல நல்ல சிறப்பான விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அது வந்து புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. வெளிநாடுகள் இல்லை ஊர் ஊராக போய் வியாபாரம் பண்ணுறவங்க, வெளியே கொஞ்சம் சுற்றி சுற்றி வியாபாரம் பண்ணுறவங்க ரொம்ப சிறப்பான ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. கணவன் மனைவி உறவுகள் வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் குதூகலமாகவும் ஹாப்பியாகவும் இருப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ எட்டு ஸோ எட்டாம் அதிபதி ரெண்டில் இருக்கும்போது குடும்பத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், ரொம்ப எமோஷன்ஸாக இருக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் குடும்பத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரொம்ப சண்டை சச்சரவாக இருந்தால் கொஞ்சம் நம்ம சைலண்ட்டாக ஒதுங்கி போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அது பார்த்துக்குங்க.
மற்றபடி வந்து ஒன்பதாம் அதிபதி புதன், ஒன்பதாம் அதிபதி புதன் வந்து உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது தந்தை உங்களை தேடி வருவார். வெளிநாடு வெளிநாடு சார்ந்த உறவுகளால் அதனால வந்து ஒரு பெரிய ப்ளஸ் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லாவே இருக்குது. ஸோ உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள், தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள், பெரும் பணம், புதிய ஒப்பந்தங்களால் பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ நல்ல பணம் வரும், நல்ல எமோஷனாக ஒரு பெரிய அமௌண்ட் வருவதற்கான வாய்ப்பு. அதை வந்து நம்ம கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ண தெரியணும். ஸோ அவ்வளோதான், செலவும் வரும், அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இப்போ லாபங்கள், ஸோ லாபங்கள்லாம் வந்து நல்ல லாபங்கள், நல்ல விஷயங்கள் நல்லாவே இருக்குது. ரொம்ப ஜாலியாகவும் சந்தோஷமாக இருப்பீங்க. இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின்னும் போது மகர லக்னமாக இருந்து செவ்வாய் திசை புத்தி அந்த நடக்கிறவங்க வந்து நல்ல லாபங்கள், நல்ல குதூகலமும் சந்தோஷமாகவும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்களில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருன்னா மகர லக்னமாக இருந்து செவ்வாய் திசை புத்தி அந்த தொழிலில் மட்டும் கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதே மாதிரி ஒருத்தர்கிட்ட பேசும்போது கோபமாக பேசி கொஞ்சம் எமோஷனல் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நல்லபடியாக நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் ஏற்படணும். இறைவனிடம் அமைதியாக உட்காந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். பிரார்த்தனை பண்ணுவோம், நம்ம லெவலில் வந்து அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் ஏற்பட இறைவனை பிரார்த்திங்கள். Tip of the week. So tip of the வீக்கில் வந்து இப்போ இந்த வாட்டி சொல்ல போகிற விஷயம் ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான விஷயம். நிறைய பேர் வந்து என்கிட்ட ஜாதகம் பார்க்கும்போதே சொல்கிற விஷயம், சார் சார் என்ன சார் பரிகாரம், என்ன சார் பரிகாரம்னு பரிகாரம் கேட்பாங்க. ஸோ பரிகாரங்கிறது வந்து மெயினாக வந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். நிறைய ஜோதிடர்கள் வந்து அவங்களே வந்து ரேண்டமாக வந்து எழுதி கொடுத்துருவாங்க. ஒரு போயிட்டு பார்த்தீங்கன்னா இந்தாங்க இவ்வளோ இவ்வளோ பரிகாரம், இவ்வளோ இவ்வளோ பரிகாரம், முப்பதாயிரூவாய்க்கு பண்ணுங்க, அந்த யோகம் பண்ணுங்க, அதை பண்ணுங்க, யாகம் பண்ணுங்க, என்னென்னவோ சொல்லிடுவாங்கன்னு வச்சுக்கோமே. அந்த கோயிலுக்கு போங்க, பத்து வாட்டி முங்குங்க, இதெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அது உண்மையாக பொய்யானா அது நான் வந்து பரிகாரங்களை அவ்வளோ எழுதி கொடுக்கறது இல்லை. ஏன்னா என்னை பொறுத்த வந்து பிரார்த்தனை ஒன்றே போதும்னு நினைக்கிற ஒரு ஆள் நான். ஸோ எனக்கு வந்து இந்த லிங்க்கெல்லாம் வேறு இல்லை. நிறைய பேர் வந்து அங்கங்கே லிங்க்கெல்லாம் வேறு வச்சுருப்பாங்க. நான் வந்து ஒரு பிஸ்னஸ் மோடில் பண்ணுறவங்க வந்து அது பண்ணுவாங்க. பட் எனக்கு அது நேரம் இல்லை. நான் வேறு ஒரு ஃபீல்டில் இருக்கனால என்னாலுக்கு வந்து இந்த மோடில் போக முடியலைன்றது தான் உண்மையான விஷயம். பட் அது அவங்களுக்கு தப்புன்னு சொல்ல மாட்டேன். அதில் வந்து ஒர்க் அவுட் ஆகுதுன்னா ஒர்க் அவுட் ஆகுது, சில பேருக்குலாம் ஒர்க் அவுட் ஆகுது இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதில் வந்து கிங்ஸ் எல்லாம் இருக்காங்க, அதில் வந்து பரிகாரத்துக்குனே கிங்கெல்லாம் இருக்காங்க, பெரிய பெரிய லெவலில் வந்து சொல்கிறவங்களாம் இருக்காங்க. பட் நம்ம அந்த அந்த இதில் போகல. ஆனால் பரிகாரம் வந்து நிறைய இடங்களில் பார்க்கும்போது என்ன நடந்திருக்குன்னா, நிறைய பேர் வந்து பரிகாரம் பண்ணி காரில் போவாங்க. கர கார் பரிகாரம் பண்ணிட்டு வரும்போதே பார்த்திங்கன்னா அந்த கார் ஆக்சிடென்ட் ஆயிரும். நிறைய நடந்திருக்கு, ஓகேங்களா. அதே மாதிரி ஒரு பிரச்சனைக்காக பரிகாரம் பண்ண போவாங்க. அந்த பரிகாரம் பண்ணிட்டு போனோன்னே அந்த பிரச்சனை இன்னும் பூதாகரம் வெடிச்சிரும் நிறைய பேருக்கு. இதெல்லாம் ஏன் நடக்குது? ஸோ பரிகாரம் யார் பண்ணலாம், பண்ணக்கூடாது, அது வந்து மேஜராக தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஜோதிடர்களே தெரியாது. நிறைய பேருக்கு வந்து இந்த விஷயம் வந்து ஜோதிடருக்கே தெரியாது. ஏன்னா பரிகாரம் வந்து எல்லா ஜாதகத்துக்கும் பண்ண முடியாதுங்க. சில கர்மாக்கள் வந்து நீங்கள் அனுபவிச்சு தான் தீர்க்கணும்னு அனுபவிச்சு தான் தீர்க்கணும். அதில் வந்து இதே கிடையாது. யார் யாருக்கெல்லாம் அனுபவிச்சே தீர்க்கணும், பரிகாரம் கிடையாதுங்கிறத மெயினாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து செவ்வாய். ஸோ நீங்கள் வந்து ஒரு திருமணம் சார்ந்த உறவுக்காக ஒரு பரிகாரம் பண்ண போகிறீங்கன்னு வச்சுக்கோமே. அப்படி இருக்கும்போது ஏழில் செவ்வாய் இருந்தாலோ, இந்த ஏழாம் இடத்தை செவ்வாய் பார்த்தாலோ, இல்லை ஏ ஏழாம் அதிபதியுடைய சாரத்தில் செவ்வாய் இருந்தாலோ, இந்த செவ்வாய் தொடர்பு இருந்தாலே அந்த பரிகாரம் பலிக்காது. அது என்ன பண்ணணும்னா இன்னும் நெகட்டிவிட்டியை அதிகம் பண்ணிடும். நீங்கள் வந்து இருக்கிற பிரச்சனையை இன்னும் ஊதி பெட்ரோல் ஊற்றி விட்டு போகிற மாதிரி பத்த பத்தன்னு எரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் வந்து அந்த பரிகாரத்துக்குரிய அந்த பாவத்துக்கான, இப்போ ஒரு சொத்து சம்மந்தமான விஷயங்களில் வந்து நாலாம் பாவத்துக்கு ஒரு பரிகாரம் பண்ண போகிறீங்கன்னா அங்கே வந்து செவ்வாயோட பார்வையோ இல்லை ஒரு தொடர்போ ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக அந்த பரிகாரம் பலிக்காது, பிரச்சனையை பெருசு பண்ணும். நம்பர் ஒன். ரெண்டாவது அஷ்டமாதிபதி. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு அஷ்டமாதிபதிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த அஷ்டமாதிபதி தொடர்போ பார்வையோ இருந்துட்டால் அந்த பரிகாரம் பலிக்கவே பலிக்காது, பிரச்சனைகளே அதிகம். இந்த ரெண்டே ரூல் தான். ஏன்னா அஷ்டமாதிபதி தொடர்போ இல்லை செவ்வாயோட தொடர்போ இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த பரிகாரங்கள் பலிக்காது. அதனால தான் வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பரிகாரம் பண்ணிட்டு வரும்போது ஆக்சிடென்ட் ஆகுறது, கீழே விழுறது, சார் நான் பரிகாரம் பண்ணிட்டு வந்தேன் சார், கால் ஒடிச்சிச்சு சார்மா. ஸோ இது மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்கிறதுக்கு காரணம் இது வந்து தெரியாமல் சில ஜோதிடர்கள் எழுதி கொடுத்தது. அவங்க அவங்களோட கமிட்மெண்ட்டுக்கு எழுதி கொடுத்ததுக்கு இவர் மாட்டிக்கிறதும் உண்டு. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி விஷயங்களில் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. எந்த ஜோதிடர்களுக்கே நான் சொல்கிறது என்னென்னா, முதல்ல இதை பார்த்துருங்க. நீங்கள் பரிகாரம் எழுதிக்கங்க, சம்பாதிச்சிங்க, அதெல்லாம் அடுத்த விஷயம். ஸோ நம்ம வந்து அதை பற்றி நம்ம எதுவுமே சொல்ல போகிறது, அதில் வந்து நல்லது இருக்குது, கெட்டதல் இருக்குது, அதெல்லாம் ஓகே. நான் என்ன சொல்கிறேன்னா, பரிகாரம் எழுதி கொடுக்கறதுக்கு முன்னாடி ஜோதிடர்களும் வந்து யோசிக்கணும். செவ்வாயுடைய பார்வை இந்த பரிகாரத்தை செய்ய விடுமா, செய்ய விடாதா? அதே மாதிரி அஷ்டமாதிபதியோட திசை நடக்குது, இல்லை அஷ்டமாதிபதியுடைய திசையோ இல்லை செவ்வாய் திசையோ புத்தியோ அந்தரமோ நடக்குது, இல்லை அன்றைக்கி வந்து செவ்வாயோட நட்சத்திரம் போகுது, அஷ்டமாதிபதியோட நட்சத்திரம் போகுது, இந்த மாதிரி தொடர்புகள் இருக்கிற காலகட்டத்திலையும் நீங்கள் பரிகாரம் பண்ணக்கூடாது. ஸோ இதெல்லாம் வந்து மைண்டில் வச்சுக்கிட்டு பண்ணணும். ஏதோ சொல்லிட்டாங்க நான் போய் பரிகாரம் பண்ணுறேன், கோயிலுக்கு போயிட்டு வரேன்னா ஆப்புங்கிறது தானாக வந்து நான் நீங்களே போய் வாங்கிக்கிற மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் வந்து தயவு செய்து வந்து இந்த பரிகாரங்களை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு பத்து வாட்டி யோசித்து இதில் இந்த விஷயங்கள் இருக்காங்கிறத நீங்களே பார்த்துக்கலாம். இல்லை தெரிஞ்ச ஜோதிடர்களுக்கு வந்து இது ஒரு கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து இதுதான் இந்த வாரம் இந்த வாரம் மெயினான டிப்பு. ஏன்னா பரிகாரத்துக்காக தான் எல்லாருமே எல் ஜோசியம் பார்க்குற நைன்ட்டி பர்சன்ட் கேட்குறதே வந்து பரிகாரம் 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 பரிகாரம். இன்னும் பரிகாரம் மட்டும் வாழ்க்கை மாறிடுமா? கிடையாது சார். கர்மாங்கிறது நம்ம அனுபவிச்சு தீர்க்கணும். உதாரணம் சொல்லப்போனால் ரமண மகரிஷி இருந்தார். ஸோ அவருக்கு கேன்சர் வந்ததுங்க. அவரை விட ஒரு பெரிய மகான் நம்ம பார்க்க முடியுமா? நம்ம இப்போ பார்த்தாலும் ஸோ அவருக்கே வந்து அது கேன்சர் வரும், அந்த வலியை நான் வந்து அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி வந்து சங்கராச்சாரியர். ஸோ அவரும் வந்து காஞ்சி பெரியவரும் பார்த்திங்கன்னா நிறைய இடங்களில் சொல்லும்போது சில கர்மாக்களை நாம் வந்து அனுபவிச்சு தான். அவருக்கே சில உடல் நல குறைவுகள்லாம் வரும்போது சொல்வார், இல்லை பரவாயில்ல நான் இதை அனுபவிக்கிறேன், இதை நான் வந்து இந்த கர்மாவை நான் அனுபவிச்சு தான் ஆகணுங்கிறது விதி. ஸோ அதனால் வந்து நம்ம ஃபிசிக்கலாக முயற்சி எடுத்து அந்த விஷயத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கு பார்க்கணுமே ஒழிய பரிகாரம் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப உஷாராக இந்த மாதிரி விஷயங்களை பார்த்துட்டு பரிகாரம் பண்ணுங்கிறது தான் டிப் ஆஃப் the week. கண்டிப்பாக வந்து பரிகாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிச்சு பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் ஏற்பட இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.